ஹாய் வியூவர்ஸ் வெல்கம் to டிஎன்பிஎஸ்சி ஸ்கில் அகாடமி ஸோ இன்னைக்கி நான் உங்கள் கூட சர்டைன் essential ஃபார்முலாஸ் ஃபார் for percentage ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் டிஸ்கஸ் பண்ண போகிறேன் ஸோ அதில் ஃபஸ்ட் ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் இஸ் ஈக்குவல் to வேல்யூ டிவைடட் பை டோட்டல் இன்ட்டு ஹண்ட்ரட் percentage is equal to value divided by total into 100. வேல்யூ வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேல்யூ ஈக்குவல் டு பர்சன்டேஜ் இன்டு டோட்டல் டிவைடட் பை ஹண்ட்ரட் டோட்டல் வேணும்னா வேல்யூ இன்டு ஹண்ட்ரட் டிவைடட் பை பர்சன்டேஜ் நெட் எஃபெக்ட் இன்க்ரீஸ் எக்ஸ் பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஒய் பர்சன்டேஜ்னா எக்ஸ் மைனஸ் ஒய் மைனஸ் எக்ஸ் ஒய் டிவைட் பை ஹண்ட்ரட் நெட் எஃபெக்ட் போத் இன்க்ரீஸ் x plus y plus xy divided by 100. Net effect both decrease na minus x minus y plus xy divided by 100. Price increase i.e. or reduction in consumption na x divided by 100 plus x into 100. That is price decrease i.e. increase in the consumption na எக்ஸ் டிவைடட் பை ஹண்ட்ரட் மைனஸ் எக்ஸ் இன்ட்டு ஹண்ட்ரட் ஸோ இந்த மாதிரி இந்த ப்ரா ஃபார்முலாஸ்லாம் எப்படி ப்ராப்ளம்ஸில் யூஸ் பண்ணுறது அதை பற்றி எப்படி ப்ராப்ளம்ஸ் கேட்குறாங்க இந்த பர்சனேஜ் ரிலேட்டடில் டாபிக்ஸ்ல இருந்துன்னா அதை டீட்டெயிலாக தெரிஞ்சிக்கணும் நம்ம சேனலில் போட்டிருக்க ஃபுல் வீடியோஸ் போய் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ